Hi hello welcome back to my channel. இன்றைக்கிங்க டெய்லரிங் கிளாஸில் பதினோராவது நாள் கிளாஸில் நம்ம இருக்கோங்க. இன்றைக்கி தலாணி உரை எப்படி அளவெடுத்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. நீங்கள் டெய்லரிங் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்க சேலை துணியவே நீங்கள் எடுத்து தைச்சி பழகிக்கலாங்க. நல்லா தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் காட்டன் கிளாத் கூட வாங்கி தைச்சிக்கலாங்க. நான் எடுத்துருக்க கிளாத்துங்க இந்த பூனை சேலைக்கெலாம் ப்ளவுஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த கிளாத்து தாங்க நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டுங்க தலாணி உரையை நம்ம அளந்துக்கலாங்க. உயரம் வந்துங்க இருபத்தாறு இன்ச்சு இருக்குங்க. நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விடணுங்க. அதனால் இருபத்தாறு ப்ளஸ் ஒன்று இருபத்தேழு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து இருபத்தாறு தாங்க இருக்குது. அடுத்து அகலம் வந்து நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாங்க. அகலம் வந்துங்க பதினாறு இன்ச்சு இருக்குங்க. இதுக்குமே நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விடணுங்க. அதனால பதின் பதினாறு ப்ளஸ் ஒன்றுங்க பதினேழு வரும். இப்போ இதில் வந்து கரெக்ட் அளவுங்க. உயரம் வந்து இருபத்தாறு இருக்குங்க. அகலம் வந்து பதினாறு இன்ச்சு இருக்குங்க. கிளாத்துங்க நம்ம மடித்து போட்டுக்கலாங்க. கரைப்பகுதி ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்குங்க. மடிப்பு பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணுங்க. ஓப்பன் பக்கம் நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணுங்க. இப்போங்க மேலே வந்து நம்ம தையலுக்கு ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிங்க நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு அகலம் அதிகமாக வரனால ஒரு பக்கம் மட்டும் மார்க் பண்ணால் பத்தாதுங்க. நான் மார்க் பண்ண மாதிரி நாலு பக்கம் அஞ்சு பக்கம் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டுங்க அகலம் வந்து கரெக்ட் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அகலம்ங்க பதினாறு இன்ச்சு இருக்குங்க. இந்த பதினாறு இன்ச்சை நம்ம கீழே வரைக்குமே அளந்து மார்க் பண்ணிக்கிட்டே வரலாங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் மட்டும் மார்க் பண்ணாதீங்க. லாஸ்ட் வரைக்குமே இந்த பதினாறு இன்ச்சை மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க.
நெக்ஸ்ட்டுங்க அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. இப்போ ஸ்கேலை வச்சு லைன் போட்டுடலாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாத் வந்து நீங்கள் எடுக்காதீங்க, உங்களுக்கு தைக்க வராது. குலைவாக இருக்கனால தைக்க வராதுங்க. நீங்கள் வந்து ரேஷன் சேலை, ரேஷன் வேஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து கட் பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டுங்க தையலுக்கு ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணுங்க. மேலே வந்து ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரியே இதுலேயும் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிங்க. ஸ்கேல் வச்சு லைன் போடணுங்க. மேலேருந்து கீழே வரைக்குமே நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டுங்க உயரம் வந்து இருபத்தாறு இன்ச்சு இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ உயரத்துக்கும் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி அகலத்துக்கும் எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. இப்போ வந்து உயரம் இருபத்தாறு இன்ச்சு இருக்குங்க. அவ்வளோதாங்க. நம்ம தலானி உரம் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தலானி உரை தைக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் இதே மெத்தேடில் அளவெடுத்து கட் பண்ணி தைச்சி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ மார்க் பண்ணதை நம்ம அடையாளப்படுத்திக்கலாங்க. நீங்கள் சேலையில் வந்து தலாணி உரை தைச்சிங்கன்னா உங்களுக்கு சின்னதாக இருந்தாலும் ஏழு குறையாம வருங்க, பெருசாக இருந்தாலும் அஞ்சுக்கு குறையாம வருங்க. அதனால் தலாணி உரை தைச்சி பழகுன்னு நினைக்கிறவங்க சேலை கிளாத்தில் கூட நீங்கள் தைச்சி பழகிக்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க இப்போ உயரத்துக்கு மேலே ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது, அதை கட் பண்ணி நம்ம எடுத்துடலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. அடுத்ததுங்க நம்ம தலாணி உரைக்கு மேலே இந்த மாதிரி ரோப் வைக்கணுங்க. அதுக்கு வந்து நம்ம துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தலாணி உரை கட் பண்ணதில் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குங்க. நம்ம அதிலே வந்து இதுக்கு அளவு எடுத்து நம்ம கட் பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட்டுங்க கிளாத்தை இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கலாங்க. ரோப்புங்க உங்களுக்கு அந்த தலாணி உரையில் இருக்கிற அளவு வந்து நீங்கள் அளந்துக்கோங்க. அதில் எவ்வளோ வருதோ அதை நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஸ்கேல் அளவு மட்டும் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேங்க. அகலங்க ஒன்றரை இன்ச்சு போதுங்க. உயரம் வந்து உங்களுக்கு அந்த தலாணி உரையில் எவ்வளோ இருக்கோ அதை அளந்துங்க நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ லைன் போட்டுட்டோங்க. இந்த கிளாத் அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. பாருங்கள், இந்த அளவே வந்து சரியாக இருக்குங்க. இதிலே ரெண்டு ரோப் வந்து நம்ம தைச்சிடலாங்க. தலாணி உரங்க தைக்கிறதுக்கு நம்ம கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோங்க. தலாணி உரை எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.